அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் பரகாத்து அன்பார்ந்த பிற டிவி நேர்களை நமது வாராந்த மனாபீர் இஸ்லாம் நிகழ்ச்சியினுடைய உரை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அல்லாவும் கிருப்பேன் இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது வாரத்திலே முதலாவது மசூத் ஹராம் அக்கா முக்கர்மான உடைய குத்துபா அந்த குத்துபா ஷேக் அப்துல்லா ஜுஹானி ஹபிது அல்லாவின் பக்கம் விரைவது அல்லாவின் நாம் தொடர்பாகுவது விரைந்து செயல்படுவது வெற்றியும் ஈடேற்றத்துக்கும் விமோசனத்துக்கும் காரணமாக அமையும் ஹஞ்ச செலவா தக்குவாவுடைய வசியத்துக்கு பின்னால் மக்களே மனிதன் இந்த உலகத்திலிருந்து மறு உலகை நோக்கி கட்டாயம் பயணிக்க வேண்டும் நகர வேண்டும் இடம்பெயர வேண்டும் அகிலத்தோஸ் மகானுதா அடியாரன் பக்கம் அவர்களிலிருந்து மனித இனத்தின் ரசூல் மார்களை அனுப்பினான் தூதர்களை அனுப்பினான் அவர்கள் எந்த உலகை மறுமையை நோக்கி சொல்லிருக்கார்கள் அதை மக்களுக்கு தெரிவுபடுத்துவதற்காக வேண்டி புரிய வைப்பதற்காக வேண்டும் பொதுவாக அங்கு செல்கின்ற வழிமுறையை கட் கற்பிப்பதற்காக போதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுல் மகனுவத்தாலா முகமதுல்லாஹ் சொல்லம் மீது அதிகமான சுருக்கமான தெளிவான சால விஜயங்களின் பொதிந்த அப்படியான பல வர்ணனைகளை முகமது சுவாஹல்ல அவர்கள் மீது அல்லாஹ் குரான் மூலம் இறக்கி வைத்திருக்கிறார் கயாமத்தினால் உருவாவதற்கான அடையாளங்கள் என்ன அறிகுறிகள் என்ன என்பதை தெளிவாக அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியதாக அல்லா அனுப்பி வைத்திருக்கிறார் எனவே துனியா அழியும் என்ற சான்றுகளையும் அதெல்லாம் இறக்கி வைத்திருக்கிறான் அதுக்கு பின்னால் மறுமையில் எல்லாம் எழுப்பாட்டுவான் எல்லோரும் எழுப்புவான் என்ற ஒவ்வொரு மனித இனத்தையும் அவர்களுக்குரிய தங்குமிடத்திலே நுழைவிப்பான் என்ற பல விடயங்களை தெளிவுபடுத்தும் பல தெளிவான சுருக்கமான முற்றுருக்கமான அத்தாட்சிகளை ஆதாரங்களை எல்லாம் இறக்கி வைத்திருக்கிறான் அல்லா பேசக்கூடியவர்களிலே மிகவும் உண்மையாளன் என்று சொல்லிவிட்டு சூரத்து ஜுமருடைய அறுபத்தெட்டு தொடக்கம் எழுவத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் சூறுதப்படுகின்ற நிலைமைகள் மறுமையில் மக்கள் எழுப்பப்படுவது உலகம் அழிவது இப்படியான உடையங்களை குறிப்பிடுகின்ற வசனங்களை ஓய்னார்கள் சூறு மா வானங்கள் பூமியில் அனைவர்களும் மயங்கி விடுவார்கள் அல்ல நாடுகளை தவிர பின்பு இன்னும் ஒரு சூறு முதலாவது சூரில் மக்கள் உலகம் அழியும் இரண்டாவது சூரில் மக்கள் எல்லாம் மறுமை காட்சிகளை எல்லாம் பார்த்தவர்களாக எழுந்து முன் வருவார்கள் எழுந்து கேமத்தினாலே எழும்புவார்கள் எழுப்பப்படுவார்கள் அப்பொழுது பூமி இறைவனுடைய ஒளியின் மூலம் இளங்கும் வேதம் ஏடுகள் ஒவ்வொருடைய ஏடுகள் வைக்கப்படும் நபிமார்கள் சிவதாக்கள் எல்லோரும் கொண்டு வர முன்வைக்கப்படுவர்கள் கொண்டு வரப்படுவர்கள் அவர்களை மத்தியிலே உண்மையாக தீர்ப்பளிக்கப்படும் அவர்களுக்கு அந்த அநியாயமும் நடக்க நீதி நேர்மையான தீர்ப்பு வழங்கப்படும் ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்த செயல்களுக்கு ஏற்ற கூலி பரிபூர்ணமாக வழங்கப்படும் அல்லாஹ் சகல மக்களுடைய செயல்களையும் நன்கு அறிந்தவன் அதேபோன்று காபிர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்படுவார்கள் நரக நரக வாசல் அவர்கள் வந்த வந்த வந்தவுடன் கதவுகள் நரக கதவுகள் வாசல்கள் திறக்கப்படும் அவர்களுக்கு நரக காவலாளிகள் சொல்வார்கள் வழக்குவார்கள் சொல்வார்கள் உங்களுக்கு உங்களுடைய இறைச்சனுடைய அத்தாட்சிகளை ஆதா வசனங்களை அத்த என்ன ஆதாரங்களை தெளிவுபடுத்தக்கூடிய விடங்களை ஓதி காட்டக்கூடிய தூதர்மார்கள் வரவில்லையா தூதுவர்கள் வரவில்லையா உங்களை எச்சரிக்கக்கூடிய தூதுவர்கள் இன்றைய நாளை நீங்கள் சந்திப்பீர்கள் இன்றைய நாளுக்கு முகம் கொடுப்பீர்கள் மறமே நாள் என்று ஒன்று இருக்கிறது அதுக்கு நீங்கள் முகம் கொடுப்பீர்கள் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கக்கூடிய தூதர்கள் வரவில்லையா சொல்லல்கள் வந் வராமல் இல்லை வந்தார்கள் அங்கே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றாலும் இறைவனுடைய காவிர்களுக்கான தண்டனை உறுதியாகிவிட்டது என்ற வார்த்தை அங்கே ஊர்ஜிதமாகும் அல்லாவுடைய முடிவு அங்கு நிறைவேறும் சொல்லப்படும் நீங்கள் நரக வாசல்களுக்குள் நுழையுங்கள் அங்கே நிரந்தரமாக இருங்கள் அது பெருமை அளிக்கக்கூடிய பெருமை அளிக்கக்கூடியவர்கள் அகங்காரம் உள்ளவர்களுடைய கெட்ட தங்கமிடம் ஒதுங்குமிடம் இறைவனை பயந்து தக்குவாவோடு இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்கள் நரக அதாவது சொர்க்கத்தை நோக்கி அழைத்து வரப்படுவார்கள் கூட்டம் கூட்டமாக தக்குவாதாரிகள் சொர்க்கத்தை நோக்கி அழைத்து வரப்படுவார்கள் அவர்கள் அந்த சுவர்க்க வாசல்களுக்கு வரும் பொழுது ஏற்கனவே அந்த வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கும் எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் இருக்கும் அவர்கள் சொர்க்க காவலாளிகள் சொல்வார்கள் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் சாந்தி அமைதி நிம்மதி உண்டாகட்டும் பாதுகாப்பு உண்டாகட்டும் நீங்கள் நல்லவர்களாக வாழ்ந்தீர்கள் எனவே இந்த சொர்க்கத்தில் நுழைந்து நிரந்தரமாக வாழுங்கள் சுவர்க்கவாசிகள் சோர்க்கத்துக்குள் நுழைந்தவுடன் சொல்வார்கள் அல்லாவுக்கே எல்லா புகழும் அவன் எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றினான் எங்களுக்கு அல்லாஹ் பூமியிலே அனந்தரமாக பூமியிலே வாழ வைத்தான் அது நாங்கள் சொர்க்கத்திலே நினைத்தவரை சுட்டு திரிவதற்கும் நினை எங்களுக்கு விருப்பமான இடங்களை அமைத்துக் கொள்வதற்கும் தங்கும் இடங்களை பெற்றுக்கொள்வதற்கும் கொள்வதற்கும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கினான் நாங்கள் நாடியபடி நாடிய இடங்கள் எங்களுக்கெண்டு ஒதுக்கப்பட்ட இடங்களில் தங்கலாம் அங்கே சுட்டு திரியலாம் என்பமடையலாம் எனவே நற்செயல்கள் புரியக்கூடிய உடைய கூலி இப்படி சிறந்த கூலியாக அமையும் மலக்குமார்களை நீங்கள் பார்ப்பீர்கள் அணிவகுத்தவர்களாக அரிஷ் அல்லாவுடைய அரசை சூழ இறைவனுடைய துதி புகழை கொண்டு துதித்து கொண்டிருப்பார்கள் இறைவனை அவர்களுக்கு மத்தியில் உண்மையாக தீர்ப்பு வழங்கப்படும் சொல்லப்படும் அகிலத்தார் நிரச்சகனாகிய அல்லாவுக்கே எல்லா புகழும் அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லப்படும் என்றெந்த குரான் வசனங்களை ஓதி முஸ்லீம் இந்த ஆயத்துக்களை சுமருடைய இறுதி பதிவு ஆயத்துக்களை சிந்திப்பாருங்கள் அதில் அல்லா அறிவிக்கக்கூடிய அந்த குரான் வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களை கொஞ்சம் நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய வல்லமைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் அவருடைய பரிபூர்ணமான ஆற்றலை பற்றி நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அப்பொழுது நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு உறுதி உண்டாகும் அல்லாஹ் ஏஹன் அவன் ஒருவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை அவன் யாருக்கும் பிள்ளையும் இல்லை யாருக்கும் தகப்பனும் இல்லை அவனுக்கு இது நிகராக யாரும் இல்லை என்பதை நீங்கள் உறுதி கொள்வீர்கள் அவன் நித்திய ஜீவன் அவனுக்கு இணைத்துணை கிடையாது உதவியாளர் கிடையாது அவனுக்கு எப்பொழுதுமே சைட் சப்போர்ட்டுக்கு யாரும் கிடையாது அவன் தனித்து ஆட்சி செய்யக்கூடிய சக்தி உள்ளவன் என்பதை நீங்கள் புரிவீர்கள் உறுதி கொள்வீர்கள் மாடாக அனைத்து படைப்பினங்களும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் அவனுடைய அதிகாரத்துக்குள்ளும் உள்ளன அவன் அவர்களை பார்க்கிறான் அவருடைய பேச்சுக்களை கேட்கிறான் ரகசியம் பரகசியங்கள் எல்லாம் அறிகிறான் அவர்களுக்கு எனவே ஒரு முஸ்லிமான சகோதரரை உங்களுக்கு இறைவனுக்கும் உங்களுக்கு மத்தியில் யாரையும் துணையாக நடுவராக வைப்பதற்கு எந்த உரிமையும் அனுமதியும் கிடையாது அல்லா நேரடியாக அடியார்களுடைய வாக்களை பிரேற்றுக்கொள்ளக்கூடியவன் நெருக்கமாக இருக்க உங்கள் பக்கம் அவன் புடரி நரம்பை விட அதற்கான புடரியுடைய நரம்பு நமக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது நம்முடைய பிடரி நரம்பு அதை விட அல்லா நெருக்கமானவன் அல்ல உயிர் நாடியை விட நம்முடைய உயிர் நாடியை விட விடலாம் நமக்கு மிக நெருக்கமானவன் எப்பொழுதுமே தன்னுடைய படைப்பினங்களுடைய வித்தியாசமானவன் அவன் தன்னுடைய அரிசின் மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவன் ஆட்சி அமைக்கக்கூடியவன் அவனைப் போன்ற யாரும் கிடையாது அவன் அனைத்தையும் செவியேற்பவன் அனைத்தையும் பார்ப்பவன் ஷூரா பயன துவையினார்கள் எல்லாம் முஸ்லீமா சோகர்கள் எல்லா பயந்து கொள்ளுங்கள் உங்களுடைய மேலனங்கள் ஆதரவுகளை ஏகனாகி அல்லாவோடு மாத்திரம் சம்பந்தப்படுத்துங்கள் அவன் பக்கமே நீங்கள் சகல காரியங்களையும் ஒதுங்குங்கள் அவருடைய மகத்துவத்தை வல்லமையை சக்தி உங்களுடைய மனதிலே எப்பொழுதும் எல்லா நிலைமைகளிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் உண்டாக்கி கொள்ளுங்கள் இருந்து உதவி தேடுங்கள் தேவை நிறைவேற்றுமாறு அல்லாவிடம் அவனுடமே கேளுங்கள் அவனுடன் தான் அனைத்து காரியங்களுடைய நிர்ணயங்கள் அவருடைய விதிகள் அவருடைய முடிவுகள் அளவுகள் எல்லாம் இருக்கின்றன அவருடைய கட்டுப்பாட்டில் வானம் பூமிகளுடைய வானங்கள் பூமியுடைய சகல ஹசானாக்களும் பொக்கிஷங்களும் அவனுடன் தான் இருக்கின்றன அனைத்துடைய திறவுகோள்களும் அவனுடன் தான் இருக்கின்றன அவன் அவன் தவிர்ந்த அனைத்தும் அவனுக்கே சொந்தம் எனவே அவன் பக்கமே நீங்கள் விரைய வேண்டும் அவன் பக்கமே நீங்கள் விரைந்து செயல்பட வேண்டும் அவன் மக்கள் அவர்களுக்கு தீங்குழைக்கவோ பயனளிக்கவோ அல்லாவுடைய நாட்டமின்றி எந்த உரிமையும் சக்தியும் அவர்களை கிடையாது என்று சொல்லிவிட்டு பாப்து இரண்டாவது போயினார்கள் அதாவது மனிதர்களுக்காக அல்லாஹ் திறந்து விசாலமாக வழங்குகின்ற ரஹமத் அதை தடுப்பவன் எவனும் கிடையாது ஏதாவது அருள் பாக்கியங்களை வழங்கும் பொழுதும் அதை தடுப்பவன் எவனும் கிடையாது எதையாவது கொடுக்காமல் தடுத்தால் அதை அல்லாஹவை மீறி மக்களுக்கு அனுப்பி வைப்பவன் கொண்டு சேர்ப்பவன் எவனும் கிடையாது அவன் சக்தி உள்ளவன் கண்ணியமானவன் அவன் ஞானி அவன் நுணுக்கம் உள்ளவன் ஃபாசர் இரண்டாவது வசனம் சுருக்கமான அந்த ஹொத்துபாவை இறுதியிலே அல்லாவிடத்திலே எப்பொழுதும் நேர்வழியை அனுகூலத்தை நல்ல வெற்றிகரமான தன்மைகளை அல்லாவுடைய பாக்கியத்தை கேளுங்கள் அதை அந்த பாக்கியமும் நேர்வலையும் தான் அதற்கு சொந்த காரணம் தான் வழங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் துவாவோடு இஸ்தேகுப்பாரோடு இஸ்தேகுபார் சேவை தூண்டி ஆயிரத்தி முதல் குத்துபாய் சுருக்கமான அந்த குத்துபாய் முடித்துவிட்டு இரண்டாவது அது குத்துபாய் மிக சுருக்கமாக ஹந்து செலவா தக்கொலை வேதங்களில் அழகான சிறந்த பேச்சு பேசக்கூடிய வேதம் குரான் இந்த சிறந்த வழிகாட்டல் மகமஸ்வலின் வழிகாட்டல் எனவே கெட்ட விடயங்கள் நவீன நூதனங்கள் ஒவ்வொரு நவீன நூதனமும் இஸ்லாத்திலே புறம்பான மார்க்கத்துக்கு புறம்பான சுன்னத்துக்கு புறம்பான விடயம் ஒவ்வொரு சுன்னத்துக்கு புறம்பான நவீன நூதனங்கள் வழிகேடு ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தை நோக்கி கொண்டு செல்லும் என்று சொல்லிவிட்டு சலவாத்தை சொல்லுகின்ற சலவாத்தை தூண்டுகின்ற அஹசாபுடி ஐம்பத்தி ஆறாவது சொன்னத்தை ஓதி சலவாத்தை சொல்லி நீண்ட துவா பிரார்த்தனையோட ஃபத்தீப் அப்துல்லா ஜுஹானி ஹபிதாவுல்லா மிக சுருக்கமான தன்னுடைய கொத்தபாக முட்டி பிள்ளைக்க